வளர்ந்து செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன்ல படிச்ச பொண்ணு நான். இப்போ வாக்கப்பட்டு சிவகாசியில கிடக்கேன். சார் சொன்னார், குடும்பத்தை பத்தி பேச சொன்னாரு. உண்மையிலேயே பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? மண்ணின் மண்ணின் மரங்கள், மனிதனின் கண்கள். ஒரு மனுஷனுக்கு கண் இல்லைன்னா எதுவுமே உலகத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி, மரங்கள் இல்லைன்னா நாம யாரும் இல்லை. அந்த மரங்கள் பெயர்ல குரோ ட்ரீ அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய அந்த குரோ ட்ரீ ஃபேமிலிக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள். இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, என்ன ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குடும்பம் சொந்த பந்தம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் நிறைய பஞ்சு சொல்லுவேன். நீங்க நல்லா கை தட்டுவீங்கிறதுக்காண்டி நான் பஞ்சு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? சிரிச்சாதான் அதுக்கு பேர் முகம், சிரிக்காட்டி அதுக்கு பேர் முகர கட்டை. பார்த்துருக்கீங்களா? நம்மெல்லாம் எப்படி கூடியிருக்கோம் அப்படின்னா நண்பர்களா கூடியிருக்கோம். இந்த நட்புக்கு அழிவே கிடையாது. ஏன்னா ஜப்பான் நாட்டுக்காரன் உழைக்காம இருந்தா செத்து போயிடுவான், சைனா நாட்டுக்காரன் புதுசா கண்டுபிடிக்காம இருந்தா செத்து போயிடுவான், நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தா செத்து போயிடுவான். பாத்துருக்கீங்களா? அதெல்லாம் மறந்துட்டு இங்க வந்திருக்கிறீங்க. யாராவது வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க யார் வீட்டுக்காச்சும் போனீங்கன்னா பத்திரிக்கையை மட்டும் வைங்க, பத்த வச்சுட்டு வராதீங்க. உங்க பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டீங்களா? பார்ப்போம்ல, பார்த்துட்டு தானே இருக்கோம். அதே மாதிரி இந்த குடும்பம் அப்படின்னு பேச சொன்னாரு இல்லையா? நான் எல்லா தலைப்புலையும் பேசுவேன், என்ன தலைப்பு கொடுத்தாலும் பேசுவேன். எட்டு மணிக்கு வந்து இறங்கிட்டேன் ஆரப்பாளையத்துல. ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்துருக்கு, டேய் அக்கா பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு. இந்த ந நல்லா சிரிக்கிறீங்க. ஒரு சிலர் மட்டும் என்னை முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க, உனக்கு காசும் கொடுத்துட்டு கை தட்டி சிரிக்கணுமாக்கும். அப்படிலாம் பார்க்காதீங்கண்ணே. எங்க எல்லாம் நல்லா சோறு வந்துடும், கை தட்டுங்க. ஆ அப்பாடா, இன்னைக்கு சாப்பிடலைன்னா கூட வயிறு செஞ்சு நிறைஞ்சிரும். குடும்பம் அப்படின்னா என்னங்க? குடு கூட்டல் இன்பம். ஒரு இன்பத்தை கொடுப்பதுதான் குடும்பம். அதனாலதான் அதுக்கு பேர் குடும்பம்னு வச்சாங்க. அப்ப இந்த இன்பம் எப்படி வருது? கணவன் மனைவிக்கு இன்பம் கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு இன்பம் கொடுக்கணும். அது குடும்பமா? இல்லைங்க. கணவன் சம்பள கவரை கொடுக்கணும், அப்பதான் நம்ம வாயை சிரிக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பொண்டாட்டியும் போனும் ஒண்ணுதான். ரெண்டுமே செலவழிச்சாதான் நம்ம கிட்ட சந்தோஷமா பேசுவோம். செலவழிக்காம பேச முடியுமா? சுகரும் பொண்டாட்டியும் ஒண்ணு, ரெண்டையும் எவனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாக்குறீங்களா? நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு பெண்ணை எதிர்த்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. பெண்களுடைய நிலைமை அப்படி இருக்கு இன்னைக்கு. எனக்கு ஆண்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமாங்க? ஒரு பஸ்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ணோம்னு வைங்களேன், இந்த பாடியை பார்த்து எந்த லேடி இடம் கொடுக்க மாட்டேங்குது. உன் ட்ரெயினா உன் புருஷன் ட்ரெயினா அகலமா உட்காந்துக்கிட்டியா? சத்தியமா சொல்றேன், ஒரு கர்ப்பிணி பெண் வந்து நின்றால் எழுந்து இடம் கொடுப்பது எங்களுடைய ஆண் சிங்கங்கள். இந்த ஆண்கள் பாருங்க, எப்பவுமே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கோட்டுக்குள்ள கூட வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க. ஏன் ஆண்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தெரியுமா? அவர்கள் ஆடை மட்டும்.
மட்டும் வெள்ளை இல்லை, அவர்களுடைய உள்ளமும் கூட வெள்ளை. அதனால இந்த பெண்கள் பாருங்க, எப்பயுமே நகை போடுவோம். ஒரு மூணு பவுன்லயா தாலி கொடி போட்டிருப்போம். ஒண்ணு முடியாட்டி இப்படி நூத்தம்பது ரூபாய்க்காவது வாங்கி போட்டுட்டு வந்துருவோம். நீங்க பாருங்க, நான் போட்டுக்கிறது எல்லாமே டூப்ளிகேட், நான் மட்டும்தான் ஒரிஜினல். இந்த டூப்ளிகேட் நகையாவது தங்கம்னு போடுவோம், பெண்கள் தங்கம் போடுவோம். எங்க ஆண்கள்லாம் பாருங்க, இந்த கோட்டு போட்டுருக்கோம் ஒவ்வொருத்தரும் எப்படி மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குவீங்க. எனக்கு தான் பேமெண்ட் நல்லா கொடுக்க மாட்டாரு, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க. ஆனா பாருங்க, ஒரு பவுன் அரை பவுன் மோதிரம் கூட போடல. ஏன் ஆண்கள் தங்கம் போடல தெரியுமா? ஆண்களே தங்கம், அவர்களுக்கு எதுக்கு தங்கம்? அதை விட குடும்பத்துல குடும்பமும் மரமும் ஒண்ணுதான். மரத்துல பழம் தெரியும், வேர் தெரியும், இலை தெரியும், காய் தெரியும். உள்ள இருக்கிற ஆணி வேர் தெரியாது. அந்த ஆணி வேர் யார் என்று கேட்டால் ஆண்களாகிய கணவன்கள் தான் அந்த ஆணி வேர். அந்த ஆணி வேர் நல்லா இருந்தா குடும்பம் நல்லா செழிக்கும். பெண்களுக்கு கை தட்டலாம். ஏன் தெரியுமா? நம்ம டாக்டர் இல்ல, நம்ம புருஷன் டாக்டர் என்ன சொல்லுவாங்க? அந்த டாக்டர் அம்மா வீட்டு முக்குல இருக்கு சொல்லுவாங்களா? நானா மிலிட்டரியில போய் சுட்டுக்கிட்டு இருக்கேன், என் புருஷன் மிலிட்டரியில இருந்தாரு, நீங்க மிலிட்டரிக்காரம்மா. ஒரு பெண்ணுக்கு பெருமையே கணவன் தான். கணவனுக்காக பெண்கள் கை தட்டுங்க. ஏன் கணவனுக்கு தமிழ்ல கணவன் பேர் வந்துச்சு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? கண் கூட்டல் அவன் கணவன். கண் என்ன செய்யுமா? கைக்கு வளையல் போட்டு அழகு பார்க்கும், ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கும், காலில் கொலுசு போட்டு கண் எல்லாத்தையும் அழகா பார்க்கும். ஆனா இந்த அழகு பா எல்லாத்தையும் போட்டு அழகு பார்க்கிற கண்ணுக்கு நாம எதுவுமே போடுறது இல்லைங்க. அதே போல கணவன் தன் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேருக்கும் எல்லாத்தையும் வாங்கி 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 கொடுத்துட்டு அவன் வெறும் ஒரு ஐம்பது ரூபா ட்ரௌசரை போட்டுட்டு வீட்டில் படுத்து கிடப்பான், நூறு ரூபா கையில கட்டிட்டு வீட்டில் படுத்து கிடப்பான். சரியா கை தட்டுங்கண்ணே, நீங்க தானே கை தட்டணும், நீங்க தானே காசு கொடுக்க போறீங்க. உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த அஜய்ராஜ் சாருக்கு ஒரு நல்ல ஜோர ஒரு கை தட்டுங்க. அவர் போன் எப்படி பக்குவமா பேசுறாரு தெரியுமா? நாங்கெல்லாம் பேமெண்ட் கேட்போம்னு. உங்களுக்கு ஒன்று தெ- தெரிஞ்சுக்கோங்க, காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டியே பேசாது. அப்புறம் எப்படி பேச்சாளர் வந்து பேசுவோம்? எங்களுக்கெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன் வருது, தெரியாத நம்பர்ல எடுத்து வணக்கம் வணக்கம் ஏதோ ஒரு கோயில்ல இருந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு சாக்கடையில கூப்பிட்டோம், நீ அது சரிப்பட மாட்டேங்கன்னு வச்சிடறாங்க. டிரைனேஜ் அள்ளதுக்கு எவனோ யாரும் கூப்பிடுறான். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். மனிதனுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை என்றால் கடவுளுக்கே அர்ச்சனை கிடையாது. குடும்பத்துல நீங்க, நான் ஏன் ஆண்களை ரொம்ப ஏத்தி பேசுறேன், பெண்கள் வருத்தப்படாதீங்க. ஒரு மாமனாரையும் மருமகனையும் ஒரே ரூம்ல அடைச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு திறந்து பாருங்க, ரெண்டு பேரும் ஒரு குவார்டரை வாங்கி சாப்பிட்டு சாப்பா இருப்பாங்க. இதே ஒரே ரூம்ல ஒரு மாமியாரையும் மருமகனையும் ஒரு ரூம்ல அடைச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு திறந்து பாருங்க, ரெண்டுல ஒண்ணு பராண்டி, ஒண்ணுதான் உசுரோட இருக்கும். ஒண்ணு கொன்னே விடும். எனக்கெல்லாம் ஒரு மாமியார் கிளம்பி இருக்குங்க, இப்போ கூட கிளம்பி வர என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது. ராத்திரிக்கு போறா, காலையிலக்கு வாரா, பட்டிமன்றம் பேசுறா, ஈவெண்ட் ஷோ போறா, லிப்ஸ்டிக் போடுறா, பாட்டு பாடுறாங்கயா. நான் ஏன் ஸ்டேஜுக்கு வரேன்?
அஜயராஜ் சார் ஒரு இருபதாயிரம் ரூபாய் தருவாருன்னு வரேன். என்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது. எனக்கு கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது சார், நான் அப்போ கூட அழுகலை. கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது, நான் அப்போ கூட அழுகலை. ஏன் தெரியுமா? அழுதா மேக்கப் கலைஞ்சிரும். நிஜமாவேங்க ரொம்ப சோகமா போய் ஓரமா உட்காந்துருந்துச்சு. நம்ம ஒரு நகைச்சுவை பேச்சாளர், அதை போய் சிரிக்க வைப்போம்னு கிட்ட போய், அத்தா அத்தா மாமா நேற்று என் கனவுல வந்தாரு தானே. மாமனா யாரு? மாமனார், அது புருஷன். சந்தோஷப்படணும்லக்கா. அதுக்கு அந்த கிழவி சொல்லுது, அந்த எடுபட்ட வயசுக்கு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு, என் கனவுல வராம உன் கனவுல வந்தான் அப்படின்னுச்சு. சரி என்ன சொன்னேன் அப்படின்னுச்சு. நம்ம எப்படி ஆளு, அவருக்கு ரொம்ப போர் அடிக்கிறாங்களோ, சீக்கிரமா வர சொன்னாருங்க. இப்படி கோர்த்து விடுறதுதான். ஆனா எங்க மாமியாருக்கு எனக்கு சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படி சண்டை வரும். என் குடும்பி அது கையில, அது குடும்பி என் கையில. ஒண்ணு நீ இருக்க முடியல வீட்டுல, இல்லாட்டி நான் இருக்க முடியும். என் புருஷன் வரட்டும், உன் புருஷன் வரட்டும். என் புருஷன் வந்தாரு, ரெண்டு பேரும் வெளியே போங்க, வேலைக்காரி இருக்கா நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. வீட்டுக்குள்ள பிரச்சனை வர்றதே பெண்களால. இதை ஏன் நான் சிறப்பா சொல்றேன்னா, பெண்கள் பிரச்சனை பண்ணாதான் ஆண்கள் சரியா இருப்பாங்க. இப்ப பெண்களுக்கு இன்னொரு அட்வைஸ் பண்றேன். உங்க வீட்டுக்கார் டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். கேர்ஃபுல்லா புருஷன் என்ன பண்றாருன்னு பாத்துக்கிட்டே இருங்க. மனுஷனுக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணா மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன். பாத்துருக்கீங்களா? காதலிக்கிறவனுக்கும் கல்யாணம் முடிச்சவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுவான். பாத்துருக்கீங்களா? காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குனே. காதலிச்சா உம்மா கிடைக்கும், கல்யாணம் முடிச்சா உப்புமா தான் கிடைக்கும், வேற கிடைக்காது. வயசான ஜோடிக்கும் இளம் ஜோடிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒரு ஜூஸை வாங்கி ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிச்சா அது இளம் ஜோடி. ஒரு டையை வாங்கி ரெண்டு பிரஸ் போட்டு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டா அது வயசான ஜோடி. இளமைக்கும் முதுமைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்மளை நாமளே கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்தா அது இளமை. நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணாடியை தூக்கி போட்டா அது முதுமை. இந்த குடும்பத்திலேயே பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? பிள்ளைகளை பெற்று வளர்க்குறோம் இல்லையா? பிள்ளைகள் இன்பம், பேர பிள்ளைகள் பேரின்பம். இது ஒரு காலத்துல இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி இருக்கா? இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு அப்பா பையனை வக்கீலுக்கு படிக்க வச்சுட்டாரு. வக்கீலுக்கு படிக்க வச்சு பையன் சூப்பரா இருக்கான். நான் அவரை பார்த்து கேட்டேன், என்னங்க பையனை வக்கீலுக்கு படிக்க வச்சீங்களா, எப்படி இருக்கான்? சென்னை ஹைகோர்ட்ல அவன் தான் இப்ப இப்போ பெரிய வக்கீல், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வக்கீலா இருக்கான். முதல் கேஸை என் மேல தான் போட்டிருக்கான், சொத்தை பிடிச்சி போடுறான் நாயன். அப்படி புள்ள வளர்க்கக்கூடாது. க்ரோ ட்ரீ அப்படிங்கிறது நம்முடைய பிள்ளைகளை நல்ல விதமா சொல்லி வளர்க்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்கன்னு வைங்களேன், கூட்டு குடும்பத்துல தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஷாம்பு ரெண்டு ரூபா பாக்கெட்டு போடுறதுக்கு அவன் காசு வைப்பான். இதே ஷாம்பு நீங்க பத்து ஷாம்பு வாங்குற இடத்துல ஒரு டப்பா வாங்குனீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு அது பினான்சியலா மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். அதனால கூட்டு குடும்பமா இருக்கிறது பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய முக்கியம்.
முக்கியமான விஷயம். இந்த கூட்டு குடும்பத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூத்த மருமக, இளைய மருமக, கடைசி மருமகன் பிரச்சனை வரும். வருமா? எந்த மருமக நிறைய நகை போட்டிருக்காளோ அந்த மருமகளை தான் மாமியாரை பிடிக்கும். ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன், சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். ஒரு பெரியவர் என்னைய மாதிரி ஒரு சொற்பொழிவை பேசுறத போய் கேட்டுருக்காரு. நான் சொற்பொழிவு பண்ணுவேன் சார், ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுவேன். பேசினேன்னு டக்கரா பேசுவேன். அதுக்கு ஒரு சாம்பிள் சொல்றேன் பாருங்க. மம்மினா அம்மா, டேடினா அப்பா. எம்முக்கு ஒரு அர்த்தம் கிடையாது, டிக்கு ஒரு அர்த்தம் கிடையாது. ஆனா தமிழ் அப்படிப்பட்ட மொழி கிடையாது. தமிழ் ஓர் எழுத்து ஓராயிரம் அர்த்தம் சொல்லும். சொல்லட்டுமா? ருசிக்கும் எழுத்து நா, மணக்கும் எழுத்து பூ, சுடும் எழுத்து தீ, கொடுக்கும் எழுத்து தா, வாங்கும் எழுத்து கை, தொங்கும் எழுத்து பை, மாதத்தின் எழுத்து தை. ஒரு எழுத்து. இந்த மாதிரி தமிழ் படிச்சு சொல்றதுலையும் நகைச்சுவையும் கலந்து சொல்றதுலையும் தமிழை மாதிரி உலகத்திலேயே எந்த மொழியும் கிடையாது. உங்க அம்மா சொல்லுவாங்க, பத்து மாசம் நான் சுமந்தேன், பத்து மாசம். அது பொய்யுங்க. ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் இருக்க எடுத்துக்கொண்ட நாட்களின் எண்ணம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. என் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மொத்த எண்ணமும் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. அதனாலதான் எல்லா மொழியும் வணிக மொழி, காதல் மொழின்னு சொல்லும்போது தமிழை மட்டும் தாய்மொழின்னு சொல்றாங்க. இந்த தாய்மொழியிலே என்னன்னா, அதுல ஒரு நகைச்சுவையை கலந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மூடையில பத்து புடி நெல்லு தான் போட முடியும். ஆனால் உங்ககிட்ட பதினஞ்சு படி இருக்கு. பதினஞ்சு படி நெல்லை அதுல போடணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? சாக்கு அப்படி லேசா குலுக்கணும். அந்த வேலையை நான் நைஸா பார்ப்பேன். ஒரு பெரியவர் இப்படி உட்கார்ந்து சொற்பொழி கேட்கிறாரு. என்னைய மாதிரி ஒரு குண்டா ஒரு அம்மா சொற்பொழி பேசுது. பணத்தை யாரும் சேர்த்து வைக்காதீங்க, போகும்போது அருணா கயிறை கூட கட் பண்ணிடுவான், நெத்தியில ஒத்த போட்டு காசை எடுத்துருவான், பணத்தை யாரும் சேர்த்து வைக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருந்துச்சு. அவர் பெரிய கோடி சொல்லு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு வீட்டில் போய் சொன்னார். அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கும்போது சொன்னார். மூணு மகனையும் கூப்பிட்டாரு, எல்லாத்துக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டாரு. தனியா ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கையில கொடுத்துட்டாரு. ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுத்துட்டு சொன்னாரு, ஒரு குண்டம்மா வந்து இந்த மாதிரி சொற்பொழி பேசிச்சு, பணத்தை சேர்க்காதீங்கன்னு சொல்லிச்சு, போகும்போது எதையும் கொண்டு போக மாட்டீங்கன்னு சொல்லிச்சு. ஆனா ஒரு சேஞ்சுக்கு நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்துருக்கேன், பத்து பத்து லட்சம் மட்டும் என் பணத்தோட போட்டு தான் நீங்க பதைக்கணும்னாரு. மூணு பசங்களும் அப்பா எவ்வளவு பெரிய கோடி சொன்னேன், ஓகே டேடி. அதே மாதிரி ஒரு வாரத்துல இழுத்துருச்சு, போயிட்டாரு அப்பா. குழியில போய் போடும்போது மூத்த மருமக கூப்பிடுறாங்க, வாயா இங்க வா, பேமுழி நீ முடிச்சுக்கிட்டே இருக்க, அதான் உன்னை பேமுழி மேங்கிறாங்க, வா முழிக்காதீங்க வா. உங்க ஐயன் தான் செத்து போயிட்டாரு, கண்ணை முழிச்சு பாக்கியா போறாரு, எதுக்கு பத்து லட்சம் வைக்கணும், அஞ்சு லட்சத்தை மஞ்சள் பையில வச்சு தாரேன், நீ வாட்டுக்கு போட்டு நைஸா போட்டு அழுதுட்டு வந்துருந்தா. சார் நல்ல ஐடியா, பொண்டாட்டி அஞ்சு லட்சம் மிச்சம் பண்ணிட்டா சந்தோஷமா போயிட்டான். ரெண்டாவது மருமக வந்தா, இங்க வாயா, பேக்காரட்டு மாதிரியே இருக்கு, இங்க வா, திரு திரு முடிச்சுட்டு இருக்காங்க, வா, ஒரு லட்சத்தை இரநூறுவா தாளாக மாத்தி தாரேன், மஞ்சள் பையில வச்சு பெருசா கொண்டு போய் போட்டு உங்க அப்பா என்ன கண்ணை திறந்து பாக்கியா போறேன். நல்ல ஐடியா, ஒன்பது லட்சத்தை மிச்சம் பண்ணிட்டா பொண்டாட்டி, சந்தோஷமா போயிட்டான். மூணாவது மருமக தான் ஹைலைட்டு. இங்க வாயா, இங்க வா, உங்க அண்ணன் ஒரு கேப் மாதிரி, உங்க அண்ணி அண்ணி ஒரு நாடு மாதிரி, ரெண்டு பெரிய பெரிய கேடி எனக்கு தெரியும், அவங்கெல்லாம் பத்து லட்சம் வைக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. உங்க அப்பா பத்து லட்சம் போட சொன்னாரு, அதனால நம்ம அதுல ஒரு ரூபா கூட குறையக்கூடாது, பத்து லட்சம் செக்கா எழுதி வச்சிருவோம், அங்க போய் பாத்திட்டு போறாரு.
இதுக்கு பேர் தான் பிஸ்னஸ் டாக்டிக்ஸ். அந்த பிஸ்னஸ்லையும் அந்த குடும்பத்திலையும் இணைய வந்திருக்கக்கூடிய சிரித்த முகங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றிகள். என்னைய பத்து நிமிஷம் தான் பேச சொன்னாங்க, கூட கொஞ்சம் நேரம் எடுத்துட்டே மன்னிச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? மனிதர்களை பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாதாங்க அது மனிதர்கள். நீங்க பாருங்க, மதுரை மாடு பக்கத்துல இருக்கிற திருமங்கலம் மாடை பார்த்து புண்ணாக்கு சாப்பிட்டியா, புள்ள குட்டியை படிக்க வச்சியா அப்படின்னு கேட்குமா? கேட்காதுங்க. நாம மட்டும்தான் கேட்போம். பணம் ஒரு மிகப்பெரிய ரோல் எடுக்குது. பணம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த பணத்துக்காக தான் குடும்பத்துல இருக்க நாம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த குடும்பம் என்பது ஆணி வேராக இருந்து வளர்க்கக்கூடிய இந்த குடும்பத்திலே பணம் ஒரு முக்கிய ரோல். அந்த பணம் எப்படிப்பட்டதுன்னு ஒரு கவிதையில சொல்றான், ரொம்ப அழகான கவிதை. அர்ச்சகர் தட்டில் போட்டால் தட்சணை, கோவில் உண்டியலில் போட்டால் காணிக்கை, கல்விக்கூடங்களில் அது கட்டணம், திருமண வீடுகளிலே அது வரதட்சணை, திருமண விளக்கிலே அது ஜீவனாம்சம். யாரும் இறந்து விட்டால் கொடுப்பது நஷ்ட ஈடு, நாம கொடுத்தால் தானம், கேட்டு கொடுத்தால் தர்மம். திருமண வீடுகளில் அது மொய், திருப்பி தர வேண்டும் என்றால் அது கடன், திருப்பி தர வேண்டாம் என்றால் அது அது அன்பளிப்பு. தொழிலில் போட்டால் அது முதல், தொழிலில் கிடைத்தால் அது லாபம், தொழிலில் கிடைக்காவிட்டால் அது நஷ்டம். வேண்டாத வேலைகளுக்கு தருவது லஞ்சம், குருவிற்கு கொடுத்தால் அது குரு தட்சணை. அடடா, பணத்திற்கு இத்தனை நிறங்களா? கைத்தட்ட மாட்டீங்களா? இதெல்லாம் வீட்டில் உட்காந்து பிராக்டிஸ் பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மதுரை மாநகர்ல இப்படி ஒரு குரோட்ரி ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு கன்சர்ன் மேல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் தெரியுமா? மரங்கள் பேசுனா அழகா பேசுதான். எப்படி பேசு தெரியுமா? மரங்களை வெட்டாதே, நிழலுக்காக வாடாதே, சோலைகளை தடுத்து விட்டு சாலைகளை போட நினைத்தால் சோலைகள் உன் கண்ணில் தெரியாது, இந்த வெயில் அக்னி தான் உன் கண்ணில் தெரியும் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட மரம் வளர்க்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் பெரிய நன்றிங்க. நமக்கு மட்டும் அறிவு இல்லைங்க, மரத்துக்கும் நிறைய அறிவு இருக்கு. ஏன் தெரியுமா? அந்த மரத்தை வெட்டும் போது அது அழுகும் குரல் மரத்தின் வேருக்கு தான் கேட்குமே வெளியே மனிதர்களுக்கு கேட்காது. அந்த மரத்தை வெட்டாமல் பாதுகாக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவார்டு கொடுக்கறதுல எனக்கு ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சி. எப்பவுமே ஒரு கடினமான இதுல பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை பார்த்து பேசும்போது விவேக் சொன்னாராம், இத்தனை லட்சம் மரங்களை நான் நடுவேன், பத்து லட்சம் மரங்களை நடுவேன்னு சொன்னோனே அத்தனை இளைஞர்களும், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இளைஞர்களும் ஒன்று கூடி சென்றார்கள் என்று சொன்னால் அதுதான் தமிழகத்தின் பெருமை. எந்த எல்லா ஊர்லயும் கொரோனா வந்து ஆளுங்க செத்தாங்க, நம்ம ஊர்ல மட்டும் சாகலை. ஏன்? பொண்டாட்டியே ஒரு கொரோனா, அது கூட வாழ்ந்து வாழ்ந்து பழகின பிறகு எப்படி சாவாங்க நம்ம ஆளு? சாக மாட்டாங்க. நீங்க நீங்க நல்லா பாருங்க. ரொம்ப சிறப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கண்ணதாசன் தான் ரொம்ப அருமையான மனுஷன். எல்லாத்தையும் அழகா சொல்லுவாரு. அவர் சொன்ன அவர் வாயிலிருந்து வந்ததுதான், நான் சொல்லலை, சசிகலா சொல்லலை. ஒரு பொண்டாட்டி வேணுமா ராமனை கும்பிடு, ரெண்டு பொண்டாட்டி வேணுமா முருகனை கும்பிடு, நிறைய பொண்டாட்டி வேணுமா என்ன கும்பிடுறாங்க. ஒரு திறந்த புத்தகமா இருந்தார். இதைத்தான் எங்க அத்தான்ட்ட சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு நுழையும் போதே சொன்னார், அடியே முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கே ரெண்டு பொண்டாட்டி, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு நீனாரு. நான் எவ்வளோ பெரிய அறிவாளி? நான் கேட்டேன், உனக்கு பாஞ்சாலி தெரியுமாயா? பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன், நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. அத்தோட வீட்டை விட்டு ஓடி வருதான். வீட்டில் உட்காந்து டிவியில ஜல்லிக்கட்டு பாக்குறாருங்க, மாடுபடியா பேசுறாரு. ஏ அது பழைய டெலிகாஸ்ட். ஏ காலை புடி வாழை புடி ஆளை புடினாரு. நான் மண்டையில போய் ஒரு கொட்டு கொட்டி இங்கேயே உட்காந்து பேசுறதுக்கு மைதானத்துல போய் ஒரு மல்லுக்கட்டு கட்டலாம்னு. அதுக்கு என்னப்பா சொல்றாரு, கட்டின மாட்டே அடக்க முடியல, அவ கட்டாத மாட்டை போய் அடக்க சொல்றான். என்ன அருமையான மனுஷங்க. முந்தா நாள் நைட்டு ஒன்றரை மணி இருக்குங்கக்கா, காலை வச்சு என் மூஞ்சிலே மிதிச்சிட்டாரு. எவ்வளோ டென்ஷன் ஆகும். நான் அப்போ கூட உத்தம பத்தினே உறங்குறவரை எழுப்பல. காலையில ஆறு மணிக்கு கேட்டேன், அத்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு காலை வச்சு என் மூஞ்சிலே மிதிச்சிங்களே ஏன் அத்தான்னு கேட்டேன். உடனே சொன்னார், எனக்கு ரொம்ப நாளாக நிலாவில் கால் வைக்கணும்னு ஆசை, வச்சு பார்த்தேன். உண்மையிலேயே ஆண்களால தான் இந்த வீட்டில் நகைச்சுவை. இந்த பொம்பளை பூரா பாருங்க மூஞ்ச தூக்கி வச்சிருக்கோம், இன்ஜினியர் குரங்காட்டம். எவ்வளவு சேட்டை செய்யட்டுங்க எங்கள் ஆண்கள் பொறுத்து போவாங்கங்க. அதனாலதான் அந்த பெரிய மனிதர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி வந்தோடனே நான் சொன்னேன். இந்த பொம்பளை பிள்ளைகளை பாருங்க, என்னையவே பாருங்களேன், ஃபேரன் லவ்லி, பேத்தி லவ்லி, ஐயா லவ்லி, சிமிக்கி அமுக்கி ஆட்டலும் மாட்டலும் இதெல்லாம் போட்டால் தான் மோரக்கட்டையே அஞ்சு நிமிஷம் பார்க்க முடியும். எங்கள் ஆம்பளை பையன் தலையை களைச்சி விட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்தாலும் அழகா இருப்பான். செலவே இல்லாத ஆம்பளை பிள்ளை பார்த்துருக்கீங்களா? இப்போ பொம்பளை பிள்ளையும் காதலிக்குது, ஆம்பளை பிள்ளையும் காதலிக்குது. ஆம்பளை பையன் காதலிச்சுட்டு என்ன சொல்லுவான், கட்டின புடவையோட வாடி ஒன்று வச்சு காப்பாத்துறேன், போட்டிருக்கிற நைட்டியோட வாடி ஒன்று வச்சு காப்பாத்துறேன், உங்கள் ஒப்பனை விட்டுட்டு வாடி ஒன்று வச்சு காப்பாத்துறேன். எந்த பொம்பளை பிள்ளையாவது லவ் பண்ணிட்டு உடுத்துன ட்ரௌசரோட வாடா ஒன்று வச்சு காப்பாத்துறேன், போட்டுக்கிற பேண்ட்டோட வாடா ஒன்று வச்சு காப்பாத்துறேன்னு சொல்லுதாங்கன்னா சொல்லாதுங்க. எங்கள் ஆண்கள்லாம் பாருங்க தாடி வச்சிருப்பாங்க. ஆண்கள் தாடி வச்சிருந்தா திட்டாதீங்க, அதுல பெரிய விசேஷம் இருக்கு. எங்க ஆண்கள் ஏன் தாடி வச்சிருக்காங்க தெரியுமா சார்? கேமராமேன் இவருக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது சார். இவர் பொண்ணு கொடுத்தீங்கன்னு வைங்க, என்ன செய்வார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நைட்ல கூட்டு போய் நிற்க வச்சு லைட் ரைட் லைட் லெஃப்ட் அப்படின்னே அந்த பிள்ளை சோழியை முடிச்சிருவாரு. கல்யாணம் ஆயிடுச்சுல, கல்யாணம் ஆன பிறகு சிரிக்கிற நீ. இப்படி நிறைய சிக்கல்லாம் இருக்கு. டீ கடைக்காரர் பொண்ணை கட்டின ஒருத்தன் சொன்னான், கட்டினது கட்டினேன், டீ கடைக்காரர் பொண்ணை கட்டினேன், ஏன்டா அடிக்கிறதுக்கு முன்னாடி அவ தான் லைட்டா அடிச்சாங்கன்னு கேட்டுக்கிட்டு அடிக்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. காதல் கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல காதலிக்கணுங்க. ஆண்களால தான் நகைச்சுவைன்னு சொல்ல வந்தேன், அதுல இருந்து விலகி போயிட்டேன். ஆண்களால தான் நகைச்சுவை. நான் பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு ஒரு பைக்ல ஏறுறேன். பைக்ல ஏறிட்டு எங்க அத்தான்ட்ட சொன்னேன், அத்தான் குந்தவையும் அழகா இருக்கா, நந்தினியும் அழகா இருக்கா, ரெண்டு பேரும் மேக்கப்ல ரொம்ப அழகா இருக்காங்க, திரிஷா ஐஸ்வர்யா ராய். நானும் மேக்கப் போடுறேன், நான் குந்தவை மாதிரி இருக்கேனா இல்லை நந்தினி மாதிரி இருக்கேனான்னு. எங்க அத்தான் சொன்னாரு, ரெண்டும் கலந்த கலவைடி நீனாரு. ஓ அம்புட்டு அழகா இருக்கனான்னு. இல்லடி குந்தாணி மாதிரி இருக்கட்டாரியா.
எவ்வளோ சேட்டை தெரியுமா அவருக்கு? ஆனால் உடம்பு குறைக்கிறதுக்கா காலைல எழுந்து ஹாட் வாட்டர், லெமனு, தேனு, வாழைத்தண்டு சாறு, நெல்லிக்காய் ஜூஸு, பெனாயில் தவிர எல்லாத்தையும் குடிச்சிட்டேன். உடம்பு குறையவும்ல கரையவும்ல. புருஷன் போய் கேட்டேன், அத்தா உடம்பு குறையவே மாட்டேங்குது, என்ன பண்ணனே? பேசாம அரளி விதையை ட்ரை பண்றீங்கிறாரு மனுஷன். அப்படிப்பட்ட அப்பாட்டக்கர். இந்த பெண்கள்லாம் புருஷனை கூப்பிடும் போது பார்த்துருக்கீங்களா? நகை வேணா ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, வயிறை வேணா ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, புடவை வேணா ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. எப்படி தெரியுமா? ஏங்க, என்னங்க, பாவா, அத்தான், ரமேஷ் அப்பா, ஏன் சொல்லிட்டு போயிரு. But I am from decent ஃபேமிலினும் நான் என் புருஷன் எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா சார்? நாதா நாதான் தான் கூப்பிடுவேன். ஏன் தெரியுமா? அது ஒரு நாதா இருக்கு. நிறைய பெண்கள் மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க. மாமானா மயங்கிறாங்க, மாமானா மாங்கா மடைன்னு அர்த்தம்.
நான் ரெண்டு அம்மாவுக்கு சமம் கொன்றுவேன்.
கேர்ஃபுல்லா என்ன என்ன பண்றாங்கன்னு நீங்க நல்லா பாத்துக்கங்க.
நான் இது ஒத்துக்க மாட்டேன். நான் சண்டை கட்டி
பெண்களை மாதிரி மயக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. எங்க அத்தாலாம் என்னை லவ் பண்ணி ஏமாத்தி சைட் அடிச்சு கல்யாணம் முடிச்சாருங்க. ஆமா, அப்படி கருப்பு குஷ்பு மாதிரி இருப்பேன் சார். ஃபர்ஸ்ட் படிக்கிறது நான் எட்டாம் கிளாஸ், என் புருஷன் பத்தாம் கிளாஸுங்க. மாமா பையன் தான் அவரு. நான் எட்டாம் கிளாஸ், அவர் பத்தாம் கிளாஸ். அப்படி படிக்கட்டுல இறங்கணும்ல, என்னை பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவார். எங்க அப்பா பின்னாடி இறங்குவார். எங்க அப்பா பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவார், கட்டுனா யார? சசிகலாவை தான் கட்டுவேன். இப்போ ஒரு டைலாக் சொல்றாரு, வெட்டுனா யார்? அவனை தான் வெட்டுவேன். வீடு தேடிக்கிட்டு இருக்காரு. நான் வீட்டை விட்டு வந்தா நாலஞ்சு நாள் ஆச்சு. அப்படி லவ் பண்ணும்போது இந்த ஆண்கள் சொல்ற கவிதை பெண்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா சார்? அழகா சொல்வார், சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி இரு கண்ணிருந்தால் வாசித்து போனி, கண் பார்த்ததும் கெண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காத நெஞ்சம் முற்றும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். கண்டிப்பதனால் என்னை தண்டிப்பதனால் தலையை துண்டிப்பதனால் என்னை தண்டிப்பதனால் தீராது என் காதல் என்பேன், நீ தீயள்ளி தின்னச் சொன்னால் தின்பேன், உம் என்று சொல் இல்லை இல்லை என்று கொள், என்னை வாவென்று சொல் இல்லை போவென்று கொள், உண்டென்றால் உள்ளதடி சொர்க்கம், நீ இல்லை என்றால் இடுகாடு பக்கம் நாரியா. வைரமுத்து கவிதை. இப்ப பசங்க எப்படி காதல் கவிதை சொல்றாங்க தெரியுமா? முடிச்சிடுறேன். கண்ணே, நீங்க சிரிச்ச உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. இதெல்லாம் பெங்களூர்ல பேசினேன், ஒருத்தருக்கு என் ஸ்லாங்கு புரியலைங்க. பறக்கு பறக்குன்னு பார்த்தாங்க. ஒரு அக்கா எந்திரிச்சு சொல்லிச்சு, மேடம் சூப்பரா பேசுறீங்க, கொஞ்சம் நிறுத்தி பேசுங்கோ, அப்பதான் எங்களுக்கு புரியும்.
என்ன பேசுறீங்க?
நான் நிறுத்தி என்னைக்கு பேசுறேன்? நானே சிவகாசி சரவெடி, நகைச்சுவை சரவெடி. இப்ப கவிதை சொல்றான், கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா, கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா, கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்பே நம்ம காதலுக்கு சப்போட்டா, விண்ணை மண்ணையும் பிரிப்பது அம்மாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை, கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க ஆத்தா தான் எனக்கு வில்லி, கண்ணே நீ ஒரு பொங்கல், உங்க ஒப்பன் தான் எனக்கு அங்குங்கிறாயா. காதல் சோக கவிதை கேட்டிருக்கீங்களா? கடற்கரையா இருந்தேன் என் மேல் அலையாய் மோதுவாள் என்று, ஒரு பூவாய் இருந்தேன் என்னை சூடுவாள் என்று, ஒரு பாடலாய் இருந்தேன் என்னை பாடுவாள் என்று, யாருக்கு தெரியும் இப்படி பக்கத்து வீட்டுக்காரனோடு ஓடுவாள் என்று. அது பிச்சு புடுங்கி ஓடி இருக்கு. குடும்பம் என்பது ஏமாற்றுவது அல்லங்க. குடும்பம் என்பது ஒரு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பது. அழகா சுவிசியமையா தான் சொல்லுவாரு, ஒரு குடும்பத்தில் ஆண் ஜெயித்தால் பேய் ஜெயிக்கிறது என்று அர்த்தம், பெண் ஜெயித்தால் அங்கே பிசாசு ஜெயிக்கிறது என்று அர்த்தம். எப்போது கணவன் மனைவியிடம் மனைவி கணவனிடம் விட்டுக் கொடுக்கிறார்களோ அப்பொழுதுதான் குடும்பமே ஜெயிக்கிறது என்று அர்த்தம்.
நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? லட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? இல்லை, கொஞ்சம் விட்டு கொடுங்கள், அப்போதுதான் இன்பம் நிரம்பி வழியும் என்று சொல்லி தமிழ்ல நிறைய வார்த்தை இருக்கு, நிறைய பேசுவேன். என்னை விட்டா விடிய விடிய பேசுவேன். எங்க மாமியார்கிட்ட போய் சொன்னேன், திருச்செங்கோடு போயிருந்தேன் அத்தை, ஒரு நாலாயிரம் பேர் அப்படியே பே நான் பேச பேச கை தட்டினாங்க. எனக்கு அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஆசை, இப்படி மக்கள் சிரிச்ச மக்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும் போதே என் உயிர் போகணும் தானே. எங்க அத்தை சொல்லிச்சு, நீ பேசும்போது எத்தனை உயிர் போச்சோ. அப்படி இருக்கக்கூடாது குடும்பம். மாமியார், மருமகள், அம்மா, அப்பா, இந்த கணவனுக்கு பேருக்கு மாதிரி அண்ணின்னு ஒரு பேர் உண்டு தெரியுமா தமிழ்ல? யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அண்ணினா என்ன தெரியுமா? அன்னை கூட்டல் நீ. ஒரு கொழுந்தன் சொல்றான், எங்க அம்மாவுக்கு பிறகு நீ தான் எனக்கு அன்னை, அன்னை நீ அண்ணி என்று வைத்தது நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மிக பெரு பெருமை என்று சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்தார்கள். நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த குடும்ப பேர்லயே ஒரு ஜோக்கோட நிறைவு செய்யறேன். எப்பவுமே எனக்கு மக்கள் சிரிச்சாதான் பிடிக்கும். ஒருத்தவங்களை சப்புன்னு அரைஞ்சா அவங்களுக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடும். உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டா கோவம் வந்துடும். ஆனா மக்களை சிரிக்க வைப்பது மிகப்பெரிய கடினமான வேலை. அந்த கடினமான வேலையை நான் சிரித்துக் கொண்டே செய்கிறேன். கொத்தனாருக்கும் நாத்தனாருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு வீடை செங்கல் செங்கலா எடுத்து வச்சு கட்டினா அது கொத்தனார், ஒரு வீடை செங்கல் செங்கலா பிரிச்சு விட்டா அது நாத்தனார் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு சிரிப்போடு மீண்டும் வருவேன். பாய்.
பாய், நன்றி.
Thank you.